நினைக்கிறேன். கண்டிப்பாக யூடியூப்பில் வந்து வீடியோ இனிமேல் போட மாட்டோம், நிப்பாட்டிடுவோம். இதோட
ஜா எங்கள் ஜாதிக்காரங்க மட்டும் தான் வீடியோ பார்க்கணும், நாங்களாம் வீடியோ போடக்கூடாது, ஜாதியும் பா பார்க்கக்கூடாது.
வீடியோ பார்க்கக்கூடாது.
கடைசி கடைசி வரைக்கும் எங்கள் அப்பா அம்மா வந்து என் கூட இருந்து நான் அவங்க. Hi L A families, L A couples,
hi எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா
question answer video part two அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம்.
two. ஸோ அந்த அந்த கமெண்ட்ஸில் வந்து கொஸ்டின் நிறைய கேட்டிருந்தீங்க. நீங்கள் அப்போ போன வீடியோவில் வந்து நீங்கள் நான் சொன்ன கமெண்ட்டுக்கு ரீப்ளே பண்ணல, நான் சொன்ன கமெண்ட்டுக்கு ரீப்ளே பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்லேயே ஒரு போராட்டம் நடந்துருந்துச்சு எங்கள்கிட்ட.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போன வாட்டி ஒரு ஏழு கமெண்டுக்கு தான் ரீப்ளே பண்ணோம். ஸோ இன்னும் நிறைய கமெண்ட் இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது.
அதுவே ரொம்ப ஆமாம் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லியிருந்தோம் அந்த கமெண்ட்ஸில். இப்போவுமே நல்லா ரீசெண்டாக நிறைய கமெண்ட்ஸ் பண்ணவங்களுக்கு மட்டும் இப்போ ரீப்ளே பண்ண போகிறோம்.
எஸ்,
நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சன் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
காதலும் நேசிப்பும் என்றும்.
ஃபஸ்ட்டு இது வந்து நிறைய வருது. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன படிச்சிருக்கீங்க, உங்களோட ஏஜ் என்ன அப்படின்லாம் கேட்குறீங்க. ஸோ
நிறைய பேர் இதை கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதனால் ஒரே ஆன்சர்.
திரும்ப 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 கேட்குறீங்க.
ஆனால் இது நான் நிறைய தடவை சொல்லியிருக்கோம்.
நிறையா சொல்லிட்டேன். எல்லா கொஸ்டின் ஆன்சர் வீடியோலையும் இந்த ஒரு கமெண்ட் நாங்கள் க ரீப்ளே பண்ணிடுவோம்.
என்னோட ஏஜ் வந்து டுவெண்ட்டி செவன் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு. இவங்களோட ஏஜ் வந்து twenty four ஃபைவ் வரப்போகுது,
twenty four இப்போ இனிமேல் இந்த ஆகஸ்ட், இந்த மந்த், இந்த இயர் ஆகஸ்ட் வந்துச்சுன்னா twenty five ஸ்டார்ட் ஆகுது.
twenty five start ஆகுது. ஸோ இதான் ஏஜ். ஒரு மூணு வயசு டிஃப்ரெண்ட், மூணு வயசு ரெண்டு வயசு ரெண்டு வயசுக்கிட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அவ்வளோதான்.
மூணு வயசு டிஃப்ரெண்ட்.
ரெண்டாவது என்ன,
அதுவுமே கேட்டிருக்காங்க, உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே எவ்வளோ ஏஜ் கேப்புன்னு. மூணு வருஷம்.
மூணு வயசு மூணு வருஷம் தான்,
இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நான் வந்து ரெண்டாயிரம்.
தொண்ணூற்றி ஏழு. ரெண்டாவது வந்து நான் என்ன படிச்சிருக்கேன் அப்படின்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். இவங்க வந்து ஆமாம்
டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியர், நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ். அவ்வளோதான்.
ஆமாம் படிச்சிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே படிக்கலை.
இதுக்கப்புறம் வந்து ஒரு படிப்பு படிக்க போகிறேன். அது என்ன படிப்புன்னு சொல்லி வீடியோவில் கூடிய சீக்கிரம் நாங்கள் தெரிவிக்கிறோம்.
பார்க்குறோம், சொல்கிறோம்.
ம் ஆமாம். எப்போ வீடியோ போடுறத ஸ்டாப் பண்ணுவீங்க? இது வந்து ஜஸ்ட் ஃபார் ஃபன், க காமெடிக்காக தான் கேட்டிருக்கீங்க.
வீடியோ போடுறத வந்து ஸ்டாப் பண்ணினா கண்டிப்பாக ஸ்டார்ட் ஸ்டாப் பண்ணுவோம்.
ஸ்டாப் பண்ணிடுவோம்.
வீடியோவே இனிமேல் போடவே மாட்டோம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுப்போம். எடுக்காமலாம் கிடையாது. இனிமேல் வீடியோவே போடக்கூடாதா யூடியூப்லேயே அப்படிங்கிறது வந்து எப்போனா சொந்தமாக தொழில் வந்த பிறகு அதில் கை நிறைய நல்லா சம்பாதிக்கிறேன், இந்த தொழில் சம்பாதிப்பேன் அப்படின்னு என்னை
எஸ், நான் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நைட்டு கூட நான் இவங்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
சொல்லிட்டு இருந்தோம். அந்த என்னைக்கு அந்த நிலமை ஒன்று வருதோ அன்னைக்கோட அந்த யூடியூப்பை வந்து நிப்பாட்டிடுவோம். ஸோ அந்த யூடியூப்பை வச்சு பட் அந்த தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியுமா மட்டும் தான் பார்ப்பேன். மற்றபடி இந்த விளாகு அது எல்லாமே அப்படியே நிப்பாட்டிடுவேன். ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூடியூப்பில் வந்து வீடியோ இனிமேல் போட மாட்டோம், நிப்பாட்டிடுவோம் இதோட. கண்டிப்பாக அது நடக்கும். அது எப்போ அப்படின்னா நம்ம வந்து ஒரு தொழில் நல்லா நமக்கு தொழில் வந்துருச்சு, இனிமேல் தொழிலை பார்த்தா போதும், நம்ம இதுலேயே அப்படியே போயிட்டு இருப்போம், அப்படியே ரன் பண்ணி போவோம், இதுலேயே சம்பாதிப்போம்டா அப்படிங்கிற ஒரு என்னைக்கு வருதோ அன்னைக்கோட நிப்பாட்டிடு. இதுதான் உண்மை.
அவ்வளோதான். ஓகேவா?
ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஹாய் அக்கா, உங்களுக்கு கால் பரவாயில்லையா, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்க. கால் பரவாயில்ல, ரொம்ப நேரம் நின்னா மட்டும்தான் வலிக்குது. அண்ட் யூடியூப் உங்கள் பால் காய்ச்சி எப்போ எப்போ வைப்பீங்க, யூடியூபர்ஸ் எல்லாத்தையும் இன்வைட் பண்ணுவீங்களான்னு கேட்டிருக்கீங்க. பால் காய்ச்சி வைக்கும் போது கண்டிப்பாக வீடியோ நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம் நம்மளோட சேனலில்.
வீடியோலேயே போடுவோம். இந்த வருஷம் இல்லை பால் காய்ச்சி, டுவெண்ட்டி சிக்ஸு தான் பால் காய்ச்சி, டுவெண்ட்டி சிக்ஸ் தான் பால் காய்ச்சி சரிங்களா?
டுவெண்ட்டி ஃபைவ்ல கிடையாது, டூ தௌ பால் காய்ச்சி
கண்டிப்பாக யூடியூபர் எல்லாருமே, யூடியூபர் மட்டும் இல்லை உங்களையுமே இன்வைட் பண்ணுவேன்.
பண்ணுவோம், வந்துடுங்க,
ஃபஸ்ட் ஆமாம், அந்த டயத்தில் சொல்லும் போது முடிஞ்சால் வாங்க, உங்களால் முடிஞ்சா.
அவ்வளோதான்.
ஏன்னா ரொம்ப தூரம். ஆனால் எல்லாருமே சொல்லுவேன், அன்னைக்கு தெரியுமில்ல யார் வருவா யார் வரமாட்டாங்கிறத அன்னைக்கு தெரிஞ்சுப்பேன் நான் யா எப்படின்னு. நான் எல்லா மோ மோ மேக்ஸிமம் எல்லாரும் சொன்ன இடத்துக்கு எல்லாத்துக்குமே நான் போயிருக்கேன். மேபி பார்ப்போம், யூடியூபர் சொன்ன இடத்துக்கு எல்லாருக்கும் ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே அதை அன்னைக்கு நான் தெரிஞ்சுப்பேன் யார் எப்படின்னு.
பாப்போம் யார் யாரெல்லாம் எங்கள் ஃபங்க்ஷனுக்கு வராங்கன்னு பார்ப்போம்.
ஆனால் மறுநாளே ஃபோன் பண்ணி கேட்டுருவேன். அது மட்டும் முடிவு பண்ணு, ஏன் வரலன்னு கண்டிப்பாக கேட்பேன்.
ஏன் வரல அப்படின்னா ஓகே. இது வந்து நிறைய க நிறைய வீடியோவில் வர கமெண்ட் தான் இது. என்ன கமெண்ட்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன ஜாதி, ரெண்டு பேரும் ஒரு ஜாதியா இல்லை இன்டர் கேஸ்டான்னு கேட்டிருக்கீங்க.
என்ன கே ஜாதி
நாங்கள் ரெண்டு பேருமே சேம் கேஸ்ட்டு தான்.
ஒரே சேம் கேஸ்ட்டை பற்றி வீடியோவில் நாங்கள் இது வரைக்கும் பேசுனது கிடையாது.
ஸோ நாங்கள்
பட் என்னுடைய கையில் டேட்டு குத்துனது இந்த மாதிரி எல்லாம் ரீல்ஸில் பார்த்துட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் யாரும் பேட் பேட் கமெண்ட்ஸ் பண்ணல.
பண்ணது கிடையாது.
ஜாதி பார்த்து யாருமே வீடியோவும் பார்க்கல. நாங்களும் ஜாதி
இப்போ எங்கள் ஜா எங்கள் ஜாதிக்காரங்க மட்டும் தான் வீடியோ பார்க்கணும்னா நாங்களாம் வீடியோ போடக்கூடாது, ஜாதியும் பா பார்க்கக்கூடாது.
வீடியோ பார்க்கக்கூடாது.
ஸோ அந்த மாதிரி தான்.
ஸோ அதனால் நம்ம வந்து அதை பற்றி நாங்கள் பேச மாட்டோம்.
எம்மதம் சம்மதம், பிறர் ஜாதி, அவ்வளோதான்.
ரெண்டு பேருமே ஒரே கேஸ்ட்டு, அவ்வளோதான்
என்ன ஜாதின்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே தெரியும்.
தெரியும். அதனால்
எங்கள் அப்பா பேர் பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்கம். இதுலேருந்தே தெரிஞ்சுக்கோங்க நாங்கள் என்ன கேஸ்ட் அப்படின்னு.
தெரிஞ்சுக்கணும். அதனால் அதை பற்றி யாருமே ஜாதியை பற்றி பேச வேணாம் இனிமேல்.
பேச வேண்டாம், ஓகேவா?
நாங்களும் பேசுனது கிடையாது, நீங்களும் பேச வேணாம்.
ஓகே. இது வந்து நான் போடுற நார்மல் வீடியோலையும் வந்துடும், கொஸ்டின் ஆன்சர்லையும் எப்பயுமே ஒரு மினிமம் ஒரு பத்து பேராவது டெய்லி போடுற வீடியோலையும் கேட்டுருவீங்க, இதுலேயும் கேட்டுருவீங்க. என்ன கமாண்டுன்னு பார்த்தீங்கன்னா, அருள் ஃபேஸ் கலருக்கு என்ன யூஸ் பண்ணுறீங்க? நான் ஃபேஸ் கலர் ஆகணுமே நான் எதுவும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் நான் வந்து நல்லா ஸ்கின்னை எனக்கு வந்து மூஞ்ச வந்து பண்ணுவேன், நல்லா பண்ணுவேன் காலையில்.
ஃபேஸு வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்க. ஒரு காரை வந்து நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணால் கார் நல்லா ஓடும்ல, அது மாதிரி இவங்க மூஞ்ச வந்து நல்லா பளபளன்னு வச்சுக்கிறதுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க.
இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்பனா ரொம்ப சென்சிட்டிவான ஸ்கின் எனக்கு.
வெயில் பட்டானே பரு வந்துடும், உப்பு தண்ணி பட்டாக்கெல்லாம் மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிரும்.
பரு வந்துடும், அந்த மாதிரியான ஸ்கின் தான் எனக்கு.
அந்த மாதிரி நிறையா இருக்கு அவங்களுக்கு
அதனால எக்ஸ்பெஷலி சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும், நம்மளோட ஸ்கின்னை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
தெரியும். பார்த்துக்கணும்.
நான் எதுவும் பண்ண மாட்டேன். காலையில் எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிடுவேன். பாத் பல்லு தேய்க்கணும் இல்லையோ மூஞ்ச கழுவிடுவேங்க. நான் எந்திரிச்ச உடனே நான் ஃபேஸுக்கு வந்து டோனர் பண்ணுவேன்.
எந்திரிச்ச உடனே எல்லாருமே மூஞ்ச கழுவுவாங்க. நான் இல்லை, பட் சோ எல்லாரும் சோப்பு தான் கழுவுவாங்க.
நான் வந்து சோப் போட்டு கழுவுவேன்ப்பா. நான் சோப் போட்டு கழுவிடுவேன். எந்திரிச்ச உடனே நான் தான் பண்ணிடுவேன், சோப் போட்டு கழுவிடுவேன். சோப் போட்டு காலை கடனெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த டே சார் நான் பேச விடுங்க சார்.
எந்திரிச்ச உடனே நேராக கண்ணாடிக்கு தான் போவார்.
இங்கே பாருங்க, இதை ஊடாக்களை ஊடாக்களை பேசுவான் இவன் கிடந்துக்கிட்டு. எந்திரிச்ச உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஃபேஸுக்கு வந்து டோனர் போடுவேன். டோனர் போட்டு என்கிட்ட இருக்கிற சீரம் போட்டுருவேன். நைசினமைட் சீரம் கண்டிப்பாக நான் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுவேன். நைசினமைட் சேர்ந்துருக்கிற எந்த சீரம்னாலுமே யாருனாலுமே யூஸ் பண்ணலாம். ஸோ நைசினமைட் சீரம் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீம் சீரம்னு ஒரு சீரம் இருக்குது, நீம் கலந்த சீரம்.
அதெல்லாம் இவங்க வீடியோவில் போட்டிருக்காங்க உங்கள் யூடியூப் சேனல்
போட்டிருக்கேன், நிறையா போட்டிருக்கேன். திரும்ப திரும்ப என்னோட சேனல், நம்மளோட லெக்சர் சேனல் நிறைய பேர் கேட்குறீங்க.
அது நீங்கள் யூடியூப் சேனலை செக் பண்ணுங்க.
போடவே மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன் இந்த ஸ்டெப்பு டோ ஃபஸ்ட் நல்லா ஃபேஸை கிளென்ஸ் பண்ணிக்கணும். டோனர் யூஸ் பண்ணிக்கோங்க. சீரம் ஆப்ஷனல், உங்களுக்கு சீரம் யூஸ் பண்ண ஓகே அப்படின்னா நீங்கள் சீரம் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன் இந்த நான் இந்த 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 இது வந்து தடுக்காமல் நீங்கள் போட்டுட்டீங்கனாலே உங்களோட ஸ்கின் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். தண்ணி நிறையா குடிங்க. வெயில் காலத்தில் ஹீட் அவாய்ட் பண்ணிவிட்டு கூலிங்கான ஐட்டத்தை கொஞ்சம் இன்டேக் பண்ணிக்கோங்க. நிறையா தண்ணி குடிங்க. தண்ணி பழம்லாம் நிறையா சாப்பிடுங்க. நான் அதான் பண்ணுவேன், அவ்வளோதான். ஓகேவா? இதான் என்னோட.
தண்ணி பழம் சாப்பிட்டியா?
நான் வெளில போனால் என்ன ஜூஸ் குடிப்பேன்?
நேற்று சாப்பிட்டேன்
வெளியில் போனால் என்ன ஜூஸ் குடிப்பேன்?
கரும்பு ஜூஸு.
கரும்பு ஜூஸா?
ஆமாம், தெரியலையே
ஃப்ரூட் ஜூஸ் என்ன ஜூஸ் குடிப்பேன்? இப்போக்குள்ள நான் கரும்பு ஜூஸே குடிக்கல. என்னங்க வேணைய நோட் பண்ணுறான்.
இப்போதைக்கு குடிக்கவே இல்லையே வெளியில் போய்.
கிர்னி பழம் ஜூஸ் குடிப்பேன், கிர்னி பழம் ஜூஸ் குடிப்பேன், வாட்டர் மெலன் ஜூஸ்.
அது ஆமாம்,
எங்கே போனாலும் வாட்டர் மெலன், கிர்னி பழம் ஜூஸ் தான். இது ரெண்டுமே வாட்டர் கண்டென்ட்னால அதை நான் குடிச்சுப்பேன். ஓகே.
கிருணி பழம் வாட்ரு தண்ணியா கட்டியாக இருக்குது.
ஆமாண்டா. அதுக்கு இங்கிலீஷில் பேர் என்ன?
கிருணி பழம் மிஸ்
மிஸ்மெலன், வாட்டர் மெலன், மிஸ்மெலன் அது பேர்.
அது தண்ணியாகவே இல்லையே, வாட்டர் மெலன் தண்ணியாக இருக்குது.
அது வாட்டர் கண்டென்ட் தான்டா, அது வாட்டர் கண்டென்ட் தான்.
ஓகே, அடுத்து
எனக்கு டயட்டுக்கு வந்து அந்த பழம் தான் கொடுத்துருந்தாங்க. ம் அக்கா அண்ணா நிறைய challenge video and prank video போடுங்க அக்கா. You are my favourite couple. தர்ஸ்கூல் தர்ஸ்குட்டி also.
தர்ஸ்குல்
அக்கா நான் நான் நீங்கள் சேலம் முத்துமலை முருகர் கோயிலுக்கு வரும்போது முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் உங்களை மீட் பண்ணலாம்.
சேலத்துக்கு வர்றோம். எங்கெங்க பக்கத்துலயாக இருக்கு
பால் காய்ச்சி முடிஞ்சு பால் காய்ச்சிக்கு பத்திரிக்கை குடிக்க வேணால், நம்ம லெச்சாண்ணா வீட்டுக்கு போவோம். என்னடா
சேலம், திருப்பூர், ஈரோடு ஒரே ரவுண்டிங் அந்த டயத்தில் வந்து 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 நான் போக மாட்டேன்.
அந்த டயத்தில்? எஸ்,
ஃபஸ்ட்டு எந்த ஊர் போகிறது தெரியல.
தெரில,
ஃபஸ்ட்டு வந்து மெட்ராஸ் தான் போகிறது.
பார்த்துக்கலாம், அது அப்போ பார்த்துப்போம் நம்ம. ஸோ அடுத்த கொஸ்டின் நம்ம என்ன பார்க்கலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து கேர்ள்ஸுக்கு ஸ்கின் ஒயிட்னிங் கேட்டது. இப்போ குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கின் ஒயிட்னிங் க்ரீம் இருந்தால் சொல்லுங்கள்.
குழந்தைக்கெல்லாம் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் ப்ரிஃபர் பண்ணணுங்க,
குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கின் ஒயிட்னிங்கே கிடையாது முதல்ல.
கிடையாது.
அது ஒரு ஒருத்தரோட ஜெனட்டிக் பொறுத்து தான்.
என்
ஆம்பளை பசங்க வெயிலில் விளாண்டாலே ச சன்னு வந்து சன் பட்டு டேன் ஆயிடுவாங்க. நான் தர்ஷ்குட்டிக்கு வந்து சன்ஸ்க்ரீம் தான் யூஸ் பண்ணுவோம்.
சன்ஸ்கிரீம், ஆனால் அவனுக்கு சன்ஸ்கிரீம் யூஸ் பண்ணியே தான் அவன் இப்போ கொஞ்சம் நல்லா கலராக தெரியுறான்.
நல்லா இருந்துச்சு அவனுக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் நான் வந்து என்னோட சேனலில் வீடியோ போட்டு அவ்வளோ பேர் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் யோகாக்கா மகிக்குமே தர்ஷனுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அதே தான் மகிக்கும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க இப்போ நல்லா இருக்குது.
அது நல்லா இருக்கு,
பா பாடி வாஷ்லேருந்து பாடி லோஷனு, சன்ஸ்க்ரீமு, ஷாம்பு எல்லாமே நம்ம ஒரே பிராண்டில். நான் உங்களுக்கு அந்த வீடியோ என்னோட சேனல் அருள்ஸ் வேலை போய் பார்த்தீங்கனாலே தர்ஷ்குட்டிக்கு யூஸ் பண்ணுறது எல்லாம் இருக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, சன்ஸ்க்ரீம் நான் அதில் காமிச்சிருப்பேன். அந்த சன்ஸ்க்ரீம் தர்ஷனுக்கு நல்லா இருக்குது, மகிக்கும் நல்லா இருக்குது. நான் அங்கே போனேன்னா வயசுக்கும் நான் அதான் போட்டு விடுவேன். அவளுக்கும் சூப்பராக இருக்கும். போட்ட உடனே அவளுக்கு அழகாக இருக்கும், தெரிஞ்சிடும் அவளுக்கு.
நல்லா டிஃப்ரெண்ட் உடனே தெரியும். சன்ஸ்கிரீம் யூஸ் பண்ணுற தம்பிக்கு சன்ஸ்கிரீம் தானே.
ஆ ஸோ நான் உன்னை எடுத்துகிட்டு போகணுன்னு வச்சுருக்கேன் வயசுக்கு.
நே கூட ஊருக்கு தான் கிளம்பிட்டு இருந்தோம். தம்பிக்கு நான் வேறு எதுவுமே கேட்கல, சன்ஸ்கிரீம் எடுத்து வச்சியான்னு தான் நான் கேட்டேன். ஏன்னா அவனுடைய அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிருக்கும் அந்த சன்ஸ்கிரீம் யூஸ் பண்ணாலே.
ஆமாம், போட்டா
அதனால மேக்ஸிமம் குளிக்க வச்ச உடனே பாடி லோஷன் அது இதுன்னு அவனுக்கு ஏகப்பட்டது இருக்குது, எல்லாத்தையும் போட்டு விட்ருவேன்.
அது நான் காமிச்சிருக்கேன் நம்ம ஐடியாவில்.
அதை போட்டு ஆமாம், அவன் அவன் மேலே அது போட்டாலே அவன் மேலே அது ஒரு தனிப்பட்ட ஸ்மெல்லு இருக்கும். ரெண்டாவது வந்து ஃபேஸுக்கு, ஏன்னா எல்லாருமே அவனுக்கு முத்தம் கொடுக்குறது வந்து அதிகமாக முத்தம் கொடுப்போம் எல்லாருமே, தாத்தா மாமா எல்லாருமே வந்து ஆ எல்லாம் எல்லாருமே அதிகமாக முத்தம் பண்ணா அவனுக்கு சன்ஸ்கிரீன் வந்து மேக்ஸிமம் நாங்கள் நிறையா போடுவோம் அவனுக்கு மூஞ்சிக்கு.
எங்கள் அப்போல்லாம் கடிச்சு வச்சிருவாரு. இப்போ ரித்துக்குமே ஒரு வயசு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சன்ஸ்க்ரீம் தான் யூஸ் பண்ண போகிறோம் அவனுக்கு.
அதை யூஸ் பண்ணணும்.
ஸோ அதனால் அந்த சன்ஸ்க்ரீம் வந்து நான் காமிச்சிருப்பேன்.
ஓ இன்னொன்று வந்து நான் ஒரு கமெண்ட் படித்தேன் என்னன்னா, இவங்களோட அண்ணனோட பையன் பேர் கேட்டீங்க, இவன் ரித்திக்.
ம் யுவன் ரித்விக், எம் S Yuvan Rithvik.
அது வந்து மா மாப்பிள்ளை Yuvan Rithvik அவர் பேர், ரித்துன்னு கூப்பிடுறோம்
எம்எஸ்னா என்ன பார்த்தீங்கன்னா, எம் வந்து எங்கள் அப்பாவோட நேம், எஸ் பார்த்தீங்கன்னா சுந்தர் சுபா. எங்கள் அண்ணாவும் அண்ணியோட பேர் எஸ்ஸுங்கிறதுனால ஒரே இன்ஷியலாக போட்டாச்சு, அவ்வளோதான்.
ரெண்டுமே வந்து. அதனால பேர் வந்து யுவ யுவன் ரித்திக்கு நாங்கள் ரித்து ரித்துன்னு கூப்பிட்றது. அவன் முழு பேரை வச்சு யாருமே கூப்பிடல, ரித்து குட்டி ரித்து குட்டினே தான் கூப்பிட்டுட்டு இருக்கோம். கீழே இருக்கான் போல இருக்கு. அடுத்து எவ்வளோ
அக்கா வெயிட் லாஸ் கர்னே ப்ளீஸ். எப்படி இவ்வளோ அழகாக இருக்கீங்க? வெயிட் லாஸ் கர்னே ப்ளீஸ்னா
வெயிட் லாஸ் கம்மி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களா?
வெயிட் லாஸ் பண்ணாதீங்கன்னு இருக்காங்க. வெயிட் லாஸ் பண்ணாதீங்க ப்ளீஸ். அதை தான் கர்ணைய பீக்கு பதிலாக கா வந்துருச்சுன்னு நினைக்கேன். பண்ணாதீங்க ப்ளீஸ்.
வெயிட் லாஸ் பண்ணலை இவங்க வந்து
எப் எப்படி இவ்வளோ அழகாக இருக்கீங்க? போன வாட்டி கொஸ்டின் ஆன்சர் வீடியோவில் போட்டதுக்கே அக்கா வெயிட் லாஸ் ஆன மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க. வெயிட் லாஸ்லாம் ஆகலை, அதை நான் சைடு வச்சு எடுத்து சீவனனால என்னோடய ஃபேஸ் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிருக்கும்.
இப்போ வந்து இப்படி சீவுறதுனால ஃபேஸ் ரவுண்டாக இருக்கு.
இப்போ நான் ஃபேஸ் சீவிருக்கனால ரவுண்டாக தெரியும். ஏன்னா நான் வெளியில் போ வெளில போகிறதுனால கிளிப் எதுவுமே நான் குத்த மாட்டேன். தலையில் வெளியே போனால் கிளிப் எதுவுமே குத்த மாட்டேன். ஜஸ்ட் போனி டெயில் மட்டும்தான் போடுவேன். அதனால் இப்போ பிரச்சனை இல்லை நமக்கு.
அண்ணி மெசேஜ் பண்ணுறாங்க வாட்ஸ்அப்பில்.
ம் கொங்கு தமிழ் மாதிரி பேசி வீடியோ போடுங்க.
ஏனுங்க அதானே சொல்லுங்க,
ம் ஏனுங்க சாப்பிட்டீங்களாங்க?
அது நமக்கு தெரியாதுங்க.
நம்ம தெரியாதுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போ கீரமங்கலத்துக்கு ஷிஃப்ட் ஆக போகிறீங்க? ராம் யோகா நீங்கள் சேர்ந்து வீடியோ எப்போ போடுவீங்க? டெய்லி கண்டினியூவாக வீடியோ போடுங்க. Big fan, keep rocking.
Daily கண்டினியூவாக வீடியோ போடுறதுக்கு ரெண்டு பேரும் ஒன்றா இல்லை, ஒன்றா இருந்தால் மேபி இந்த இங்கே நாங்கள் சேலஞ்ச் வீடியோ போட்ட மாதிரி போடலாம். தனித்தனியாக இருக்கும். அவங்க வேலை அவங்க பார்ப்பாங்க, நம்ம வேலை நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. ஆளாளுக்கு வேலை இருக்குது.
இன்னொன்று, நம்ம வீடியோ போடணும்னு நினச்சாலும் நம்ம ரெண்டு ஆம்பளை சிங்கங்கள் முடியவே முடியாது.
சிங்கக்குட்டி இருக்கிறனால முடியாது, வீடியோவே எடுக்க முடியாது. அதான் ஒன்று. மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. வீடியோ எடுக்கணும்னு நினச்சா அது ப்ராப்பராக. நேற்று ஒரு அண்ணன் நேற்று என்னை பார்த்து பேசுனாங்க.
பிளான் பண்ணோம் அப்படின்னா எடுத்துரும்.
நம்ம இங்கே தென்காசியில் வீடு கட்டி சேல் பண்ணுறவங்க அந்த அண்ணன்.
ம்
அந்த அண்ணன் வந்து ப்ரொமோஷன் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த அண்ணன் சொன்னாங்க, ஏன்னா நீங்கள் தனித்தனியாக வீடு கட்டுறீங்க, கீரமங்கலத்திலேயே ஒன்றா அது யாருமே இது வரைக்கும் சொன்னது கிடையாது. மேக்ஸிமம் நாங்கள் பேசியிருக்கோம், பட் அந்த மைண்ட் இல்லை.
ம்
அந்த அண்ணன் சொன்னார், எதுக்கு தனித்தனியாக வீடு கட்டி இப்படி இருக்கீங்க, கீரமங்கலத்திலே ஒரு பெரிய இப்போ பத்து சென்ட் வாங்கியிருக்கீங்களே. நான் பேசிகிட்டு இருக்கும்போது வீடை பற்றி பேசினேன், அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது பத்து சென்ட் வாங்கியிருக்கீங்களே, எல்லாருமே சேர்ந்து ஒரு வீடு பெரிய வீடாக கட்டி எல்லாரும் ஒரே மேலே ஒரு ஆள் கீழே ஒரு ஆள் பக்கத்தில் அப்பா அம்மா இப்படி இருந்தால் எப்படி இருக்கும், அந்த லைஃப் நல்லா இருக்குமா உங்களுக்கு அப்படின்னு அந்த அண்ணன் சொன்னார்.
நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கும், எல்லாருமே இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
நல்லா இல்லாமலாம் இருக்கா, நல்லா தான் இருக்கும்.
பட் ஆனால் நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம் வரோம், அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் எல்லாருக்குமே.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, சம்சாரம் ஒரு மின்சாரத்தில் ஒரு டைலாக் வரும். திரும்ப என்ன என்னன்னா, நம்ம இப்போ சேர்ந்துட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திரும்ப சேர்ந்து திரும்ப சண்டை போட்டு திரும்ப பிரிஞ்சிட்டோன்னா அந்த கஷ்டத்தை என்னால் தாங்க முடியாது. என்னைக்காச்சும் ஒருக்கா பாட்டு பண்டிகை அதனா நம்ம ஒன்றா செஞ்சுக்கலாம். நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேங்கிற கேட்கறது சந்தோஷம். அதே மாதிரி தான் இதுவும்.
அந்த மாதிரி அந்த அண்ணன் சொல்லும் போது நான் நினச்சேன், ஓ
ஆனால் ஜாயிண்ட் ஃபேமிலி சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து அந்த டயத்தில் ஒரு பிரச்சனை சண்டை வரும்போது இவங்க அவங்க அம்மாக்கிட்டேயும் அப்பா கிட்டேயும் சொன்ன விஷயம்னா, அண்ணன் கீழே இருக்கட்டும், நான் மேலே வந்து எனக்கு வந்து கூலிங் சாட்டை போட்டு நான் வந்து இருந்துக்கிறேன் ஆ அப்படின்னு சொன்னாங்க இவங்க.
ரூம் எடுத்துக்கிறேன். ரூம் எடுத்துக்கிறேன்.
அந்த டயத்தில் வீடு பிரச்சனை வந்து வரும்போது. ஸோ இப்போ இப்பயுமே சந்தோஷமாக தான் இருக்கும், ஹாப்பியாக தான் இருக்கும், எப்பயாவது பார்க்குறது சூப்பராக இருக்குது. நீங்கள் எப்பயுமே மகிதர்ஷனுக்கு தான் எல்லான்னு சொல்கிறீங்க. ஆஸ் அ பேரண்ட்டாக ஓகேப்பா, பட் நீங்கள் உங்கள் பேரண்ட்டுக்கு என்ன செய்யணும்னு ட்ரீம்? லெக்ஷன்னா அம்மா அப்பாவுக்கு ஏதாச்சும் செய்யணும்னு ட்ரீம் இருக்கா? சேம் அருள் சிஸ், அம்மா அப்பாவுக்கு என்ன செய்யணும்னு ட்ரீம்? ட்ரீம் உங்கள் அப்பா அம்மாவுக்குன்னு என்ன செய்யணும்னு உனக்கு ட்ரீம்?
அக்கா இப்ப இவ்வளவு நாளா இங்கிட்டு இருந்துட்டேன். நான் முன்னாடி இருந்து அங்க இருந்தேன். இப்ப இங்கிட்டு இருந்துட்டேன்.
ஓகே,
இதுக்கப்புறம் என்னன்னா, அங்க பக்கத்துல இருக்கணும்னு மட்டும் தோணுது. கடையில போய் இருக்கிறது, கடையில வேலை பார்க்கறது, அப்பா கொஞ்சம் சும குறையணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கு.
அவ்வளோதான்.
நான் அடிக்கடி சொல்லுவேன் அவள்ட்ட.
அவ்வளோதான். அம்மா அம்மாக்கு அம்மா கூட இருக்கணும், அவ்வளோதான்.
ஆ அம்மாவுக்கு அவங்களுக்கு நான் அங்க போய் இருந்தாலே எங்க அம்மா சந்தோஷமா தான் இருக்கும். என்னைய பொறுத்தவரைக்கும் ஒரு பையனாவது என் பக்கத்துல இருக்கான் அப்படிங்கிற மாரி சந்தோஷப்படும்.
சரி சரி, ஓகே. எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு என்னன்னா ட்ரீம்னா, கடைசி கடைசி வரைக்கும் எங்கள் அப்பா அம்மா வந்து என் கூட இருந்து நான் அவங்கள பார்த்துக்கணும்,
அது எல்லா பொம்பள பிள்ளையும் நினைக்கிறது தான்.
அவ்வளோதான். நான் அவங்க கூட இருக்கிறத விட அவங்க வந்து என் வீட்டில் இருக்கணும், அவ்வளோதான். கடைசி வரைக்கும் எங்கள் அம்மா அப்பா வந்து நான் கூட வச்சு பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
அவங்களுக்கும் வயசாயிருச்சு. அவங்களுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கு உடம்பு ரீதியாவே.
ம்,
ஸோ அதனால தப்பு இல்ல. அவங்க வந்து நம்ம கூட இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் எ எ எப்படி சொல்றது? யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்க வந்து எங்க கூட இருக்கிறது வந்து தம்பிய பார்த்துக்கிறது, எங்கள கேர் பண்ணிக்கிறது வந்து மேல.
நல்லா இருக்கும், நல்லா.
அத்த மாமா ரொம்ப மேல. ஏன்னா எனக்கு ஒண்ணுன்னா ஓடுறாரு கிடந்து. அதனால எல்லார் வீட்லயும் அப்படிதான்.
ம்.
மேக்ஸிமம் மருமகனுக்கு ஒண்ணுன்னா மாமனார் பார்க்கறதும் அந்த மாரிலாம் நெறையா இருக்கு. ஸோ ஏன்னா ஒரே பிள்ளைக்கு ஒரே மருமகனா இருக்கனால அவர் ரொம்ப பாசம் வச்சிருக்காரு என் மேல.
ஸோ அடுத்து அடுத்து வந்து தர்ஷன் குட்டி பற்றி தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
அத்தையும் சரி, மாமாவும் சரி.
தர்ஷ் தர்ஷன் எப்படி இருக்கான்?
நல்லா இருக்கான்.
அவன் வீடியோவில் பேச வைங்க அக்கா.
இல்ல பேசவா?
அக்கா அருள் அக்கா நீங்கள் செம்ம க்யூட், லவ் you அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Love you too sister. மகிதர்ஷனை வந்து பேச வச்சு வீடியோ போடுங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவன் பேசினா
மறுநாள் பேசி போட்டோம் பிரச்சனை கிடையாது. மறுநாள் வந்து அவனுக்கு காய்ச்சல் வந்துருது. ஏதாவது உடம்பு சரியில்லாம இருந்தது.
சொல்கிறான். அப்போ உண்மைக்கே அந்த மாதிரி தான் நடக்குது எப்பயுமே.
நடக்குது. இப்ப இல்ல. நாங்க எல்லா வீடியோலயும் பாருங்க.
அவன் பிறந்ததுலேருந்து எப்பயுமே அதான்.
ஆமா. மொத நாள் அவன காமிச்சு வீடியோ போட்டு அவன் பேசுறது எல்லாத்தையும் பேசி விளையாடுறதெல்லாம் எடுத்து போட்டோம் அப்படின்னா, மறுநாள் அவனுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிருது. ஸோ அதனால எல்லா வீடியோலயும் சொல்லியிருப்போம். அவன் நடக்கும்போது தான் சொல்லுவோம். நடந்த பிறகு சொல்லுவோம். அதனால மேக்ஸிமம் அவன கொஞ்சம் காட்டுறதோட சரி. அது வந்து நீங்க நெறைய பேர் அ தம்பிய காமிங்க, வீடியோல காட்டுங்க ஆசைப்படுறாங்க. தம்பி வீடியோ வந்து நெறைய பேர் ஆசைப்படுறாங்க. அதனால ச ரொம்ப காட்ட வேணாம் அப்படிங்கிற மாரி தான். ஏன்னா நாங்க கமெண்ட்ஸ்ல எங்க குழந்தை இறந்து இறந்த டயத்துல வந்து கர்ப்பம் வந்து கொஞ்சம் இதானனால, குழந்தை வளராத டயத்துல வந்து கமெண்ட்ஸ்ல பார்க்கும்போது, குழந்தை இல்லாதவங்க கமெண்ட் மட்டும் தாங்க பல பேர் இருந்துச்சு.
ம்,
ஸோ அந்த ஏக்கம், அந்த பாசம் இருக்கிறனால எல்லாரும் அதையே கேட்குறீங்க. தம்பி வீடியோவ காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்ட்டு தான். ஆனா தம்பி வீடியோ ரொம்ப காட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில நாங்க இருக்கோம். வேற ஒண்ணும் இல்ல. கண்டிப்பா காட்டுறோம். கொஞ்சம் வளரட்டும். நல்லா வளர்ந்துக்கட்டும். ஸ்கூல் போகட்டும். எல்லாமே கரெக்ட்டா பண்றோம்.
ஆமாம். ஸோ அவன் வீடியோ தான் நிறைய பேர் கேட்குறீங்க. அவன் கொ அவனோட சேனல் இன்னும் இருக்குது. பதிமூணாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சு பதிமூணாயிரம் பேர் அவனோட சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. அந்த சேனல் நாங்கள் மாற்றவே மாட்டோம். அது அவனுக்கான சேனல் தான். ஸோ அதில் வந்து அவன் வளர்ந்ததுக்கப்புறம் அவனை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து வீடியோ போடுறதுக்கும் ட்ரை பண்ணுறோம். நிறைய பேர் அதையும் கேட்டீங்க, தர்ஷ்குட்டியோட சேனல் என்னாச்சு போடுங்க போடுங்க, அதில் அவன் வீடியோ போடுங்கன்னு. ஸோ கண்டிப்பாக நம்ம போடுறோம். உங்கள் ரெண்டு உங்கள் ரெண்டு மாற்றிக்கணும் மாற்றிக்கணும் ஓகே, எங்கள் ரெண்டு பேர்த்தையும் மாற்றிக்கணும்னு நினைக்கிற விஷயம் என்ன? என்ன சேஞ்ச் my character ரீசன்னா சொல்லுங்கள், என்னன்னு எதுனாலும் ஓகே அப்படின்னு சொல்லி. எங்கள் ரெண்டு பேர்கிட்ட மாற்றிக்கணும் அப்படின்னா என்னதான் இருக்கும்? My character எதுனாலும் ஓகே.
மாத்துறது மட்டும் அது என்ன என்ன இருக்கு சொல்லு.
ஆ அவ்வளோதான். அது வந்து அப்படி நொட்டு டொட்டு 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 சுற்றி வந்தேன்.
சரி நீ சொல்லு, என்னன்னு சொல்லு.
யார் நீ மாற்றிக்கணுமா?
நம்ம ரெண்டு பேரும் ஒரு விஷயம் மாத்திக்கணுமா? நீ என்ன மாத்திக்கணும்?
நீ என்ன மாற்றி, நான் என்ன மாற்றிக்கணும்னா நான் கோவப்படுறத மாற்றிக்கணும், அவ்வளோதான்.
நீ சொல்லு, நீ என்ன மாத்திக்கணும்?
மிச்சப்படி என்ன எந்த மைனஸுமே கிடையாது. நான் தங்கமான பொண்ணு, நானே சொல்லிப்பேன். கோவம் மட்டும்தான் படுவேன்.
நான் ஒன்னே ஒன்று மாத்தணும்னு நினைக்கிறேன், நான் முடியல. எல்லா வீட்லையும் சொல்லியிருக்கேன்.
என்ன சொல்லு?
எமோஷ்னலை ரொம்ப மாற்றிக்கணும்னு தோணுது. எல்லாத்துக்கும் ஆமா போடுறேன், எல்லாத்தையும் இறங்குற மனசு, எல்லாத்தையும் நான் இறங்கி போயிடுறேன். ஆனால் எனக்கு நடக்கிறது எல்லாமே எனக்கு தலைகீழ்.
எல்லாரும் இவனை மிதிச்சிட்டு போயிருந்தாங்க.
ஆ அது மாதிரி இருக்கு. அதனால நான் வந்து இறங்கி போகிற மனசை மாற்றிக்கணும் அப்படின்னு தோணுது.
இல்லை இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
பட் அது என்னால் முடியல.
முடியலை, உன்னால் முடியாதுன்னா விட்டுறணும், அவ்வளோதான்.
ஏன் அது எமோஷ்னல், அது ரொம்ப டச் பண்ணும்.
அதே மாதிரி தான் நானும் கோவப்படுறத கம்மி பண்ணணும்னு நினைக்கிறேன், மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன், நான் முடியலை.
நான் முடியாது. அது அவங்க அப்பா வளர்ப்பு அப்படி.
அப்பா வளர்ப்பு இல்லை, இங்கே ஜீனு.
அவங்க அப்பா அடி, இந்த படத்தை சொல்லுவாங்க, அப்பா அடி உங்க அப்பாவா அடின்னு, அந்த மாதிரி ஆயிடுச்சு அருளுக்கு.
அப்பா வடி, அப்பா வடி.
அவங்க அப்பா அப்படி செல்லம் பண்ணிட்டாரு.
அக்கா லாஸ்ட் மந்த் யூடியூப் இன்கம் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதை நம்ம போன வீடியோலேயே காமிச்சாச்சு.
வீடியோலயே தெளிவாக காமிச்சிட்டோம். ஐம்பத்தி மூணு ரூபா
ஸோ ஆமாம், அது காமிச்சாச்சு. அது ஏறியும் ஏறவும் செஞ்சிருச்சு. நேற்று தான் ஏறிச்சிச்சு, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
டியூ காசு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
டிவி எல்லாம் முடிஞ்சிருச்சு. மீதி இருக்கிற காசு வந்து அடுத்த டிவிக்கு, ஏன்னா இந்த மாதம் பணமே ஏறல.
அடுத்த மாதத்துக்கு டியூ அதுவும் காமிச்சோம் நம்ம.
ஆமாம், அதே காமிச்சோம். அது வந்து அடுத்த மாதம் இதை அப்படியே சேர்த்து வச்சு அதை பண்ணணும். இப்போ ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது,
ப்ரமோஷன் காசெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கோம், அதுக்கு தான் அடுத்த மாதத்துக்காக இந்த மாதம் சேர்த்து வச்சுருக்கோம், அவ்வளோதான்.
இப்பயே சேர்த்து வச்சுருக்கோம். ஆமாம்,
அடுத்து பார்த்தீங்கன்னா அக்கா அக்கா நீங்கள் வந்து இந்த ப்ராடக்ட் ஸ்கின் ஒயிட்னிங் க்ரீம் அதெல்லாம் சேல்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த சவகாசமே நமக்கு வேணாம். ஸ்கின் ஒயிட்னிங் க்ரீம் வந்து ப்ரமோஷனுக்கு வரும், நான் பண்ணுவேன், அவ்வளோதான். அது உங்களுக்கே தெரிஞ்சிடும், அது ப்ரமோஷன் தான் நான் பண்ணுறேன்னும் தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
அது இந்த ஒரு விஷயம் சொல்லி என்னன்னா, இதில் நம்ம சேல் பண்ணுறதுலாம் மேட்டரில் சேல் பண்ணிடலாம். அது வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் வந்து ஒரு சில பிள்ளைங்களுக்கு செட் ஆயிரும். அதில் ஒன்று ரெண்டு பிள்ளைங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா அவங்க ஸ்கின்னு வேற மாதிரி இருக்குமா.
ஆமாம், ம்
அந்த ஒரு அந்த பொண்ணுக்கு அந்த ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா எங்கள் லைஃப் இல்லை லைஃபே போயிருங்க.
நம்ம தான் காரணம்ன்றாங்க, அவ்வளோதான்.
அது ஒரு ஃபேஸுங்கும் போது எப்படின்னு பார்த்துங்க, லைஃபே போயிடும் எங்கள் லைஃபு.
ம் ம் அதனால நம்ம அந்த அந்த இதெல்லாம் வேணாம்.
ஸோ அதனால் யோசிக்கணும். அதெல்லாம்
அதில் மட்டும் இல்லாமல் மேக்கப் ப்ராடக்ட்லாம் சேல்ஸ் பண்ணுங்க அக்கான்னு சொல்கிறீங்க. ஜுவல்ஸ் ஐட்டம்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணுங்கள். ட்ரெஸ்ஸு டாப் ஏன் நிப்பாட்டிட்டீங்க, டாப் சேல்ஸ் பண்ணுங்கன்றீங்க. ஸோ அதெல்லாம் டாப்பெல்லாம் சேல்ஸ் பண்ண ரொம்ப கஷ்டம். சாரீ தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். சாரீ அண்ட் ஃப்ளவர் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அது ரெண்டுமே பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஃபுல்லாக ஃப்ளவரும் சாரீ நல்லா பண்ணிகிட்டு இருக்கேன், நல்லா போயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், ஸோ உங்களுக்கு சாரீ ஃப்ளவர்ஸ் வேணும்னாலுமே நம்மளோட பிஸ்னஸ் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
மெசேஜ் பண்ணுங்கள். ப்ரொமோஷன் ஏதாவது நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இல்லை ப்ரமோஷனுக்கு வந்து இப்போ நம்ம வேறு நம்பர் நம்ம கொடுத்துட்டோம். பட் அதுலேருந்து நிறைய ப்ரமோஷன் வருது. பட் ஒரு சில பேர் சும்மா பேசணுன்றதுக்காகலாம் ஒரு சில பேர் பேசுகிறீங்க, அது மட்டும் வேண்டாம்.
நிறைய பேர் சும்மா பேசணும்னு சொல்லி வந்து பேசுகிறீங்க. ப்ரொமோஷனுக்கு அந்த நம்பர் கொடுத்தோன்னா ப்ரொமோஷனுக்கு மட்டும் பேசிக்கோங்க. சும்மா சும்மா மெசேஜ் பண்ணுறீங்க.
அதுக்கு என் நம்பர் இருக்குங்க, என் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. பல பல பலாயிரம் பேர் இருக்காங்க என் நம்பரில்.
ம் ஆமாம்.
பிஸ்னஸ் நம்பர், அந்த பூக்கு நம்பர் கொடுத்துருக்கோம் தெரியுமா, அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுறோம். சரிங்களா? பிஸ்னஸ்
ஸோ அடுத்து வந்து இந்த கேள்வி வந்து எக்கச்சக்கமாக வந்துருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் பேபி பிளான்.
பேபி வந்து நாங்கள் எல்லா வீட்லேயுமே தாங்க சொல்கிறோம். ஏற்கனவே பட்டது பட் பத்தாதா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது. வேணாம், ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்ட அருள்
ஆனால் ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா ரெண்டு மாசத்துல உண்டாகும்னு சொன்னாங்க.
பொம்பளை பிள்ளை உண்டாகும் அப்படின்னு சொன்னாங்க. அது பார்ப்போம். ஏன்னா வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
அதுக்கு ஐடியா இல்லை இப்போதைக்கு, எதுவுமே ஐடியா இல்லை நமக்கு அது.
வீடு கட்டுறதுனால அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருப்போம். கண்டிப்பாக அலையிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ப்ரொமோஷன் கூப்பிட்டாலும் டக்குன்னு வர மாதிரி இருக்குது.
ம் ம்
மேக்ஸிமம் தென்காசி சுற்றி தான் எங்களுக்கு ப்ரொமோஷனே வந்துகிட்டு இருக்குது இப்போதைக்கு. மினிமம் போனால் மதுரை வருது.
அது மட்டும் இல்லாமல் ஆமாம்.
அதனால் விட விட்டுற எந்த ப்ரொமோஷனையும் விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால் அங்கிட்டு இங்கிட்டு கண்டிப்பாக போகிற மாதிரி தான் இருக்கும்.
ம்
பார்ப்போம். மேபி செகண்ட் பேபி வந்து வீடு பண் வீடு எல்லாம் ரெடி பண்ண பிறகு.
எப்போ கடவுள் கொடுக்காரோ அப்போ நாங்கள் ஏற்றுப்போம். முதல்ல சொல்கிற மாதிரி தான்.
ஆனால் இந்த வருஷம் எதுவுமே கிடையாதுங்க. இந்த வருஷம் ரொம்ப பிரச்சனை தாங்க லைஃப்பில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதுவுமே கிடையாது, வேண்டவே வேண்டாம்.
ஆமாம், இருபத்தி அஞ்சில் எதுவுமே கிடையாது. இருபத்தி ஆறில் தான் எல்லாமே மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆல்காட்ச்
கண்டிப்பாக மாறும். ஒரு புகுந்த வீடு, ஒரு வீட்டுக்குள்ளே போனால் தாங்க எல்லாமே மாறும் லைஃபே. கண்டிப்பாக எனக்கு வீடு போகணும், வீட்டுக்கு நான் போன பிறகு என் லைஃப் மாறுங்க. அது மட்டும் நான் உறுதியாக சொல்லுவேன்.
ராசியாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எளிய கப்பல்ஸ் Laksharul. பாய்.